नीचे अड़कों

செய்ததே அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்தப் போகிறார்களா வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில் இருக்க வேண்டாம் உசுப்பேட்டி செயற்படுகிறார் இவ்வாறு உசுப்பேட்டி தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது அவர்கள் அதில் சொல்லுவோம் நீங்க

மின்சக்தி எரிசக்தி அமைச்சுடைய விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு பெருமர்ச்சி அடைகின்றேன் எம்மை பொறுத்தவரைக்கும் தெரியும் வடமாகாணத்தில் இதுவரை காலமும் ஜாரும் எவரும் கண்டு காணவில்லை மின்சக்தி தொடர்பாகவும் எரிசக்தி அமைச்சின் தொடர்பான விதிகள் தொடர்பாகவும் ஆனால் நாங்கள் வந்து வடமாகாணத்தில் முதல் முதலியாக எண்ணெய் தாங்கி நிலையத்தை ஒன்றை அமைத்திருக்கின்றோம் காங்கேசந்துரையில் இதற்கு முதல் அன்றராபுரம் போன்ற பிரதேசங்களுக்கு சென்றுதான் எரிபொருள்களை நிரப்பி வந்து எரிபொருள் நிலையத்திற்கு வழங்கப்பட்டது ஆனால் நாங்கள் முதல் முறையாக யாழ்ப்பாணம் காங்கேசந்துரை பிரதேசத்தில் நிறுவி அங்கிருந்து விநியோகத்தை வடமாகாணத்துக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம் அதே நேரம் அதற்கான எரிபொருள் எரிபொருள்களை வாகனங்களில் கூடாகத்தான் இதுவரை காலமும் வழங்கி வருகின்றோம் ஆனால் அதற்கான மாற்று ஏற்பாடாகவும் புகையிரத கூடாகவும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நான் நாங்கள் அந்த எண்ணெய் எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதே நேரம் எங்களுக்கு தெரியும் வடமாகாணத்தில் அதிகளவான தீவுகள் இருக்கிறது தீவுகளை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அத்தியாவசியமான மின்சாரம் என்பது அத்தியாவசியமானது இதுவரை காலமும் ஜென்ரேட்டர் தேர்மல் ஊடாகத்தான் மின்சாரத்தை வழங்கி வருகின்றார்கள் அதற்கு கூட அந்த எரிபொருள்களை கொண்டு செல்வதற்கு கூட பலர் இடர்பாடுகளை ஏற்படுத்தி வந்திருந்தது ஆனால் இன்று நாங்கள் நெடுந்தீவு அனலதீவு நைனாதீவு போன்ற பிரதேசங்களில் விண்மில்களையும் அதே நேரம் சூரிய மின் கலங்களையும் நாங்கள் நிறுவி அதன் ஊடாக அந்த பிரதேசத்திற்கு வினைத்திறனாக மின்சாரங்களை வழங்குவதற்கு அரசாங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது அதேபோல் நாங்கள் உங்களுக்குத் தெரியும் நெடுந்தீவு தீவுப் பகுதிகளில் எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் கூட எந்த அரசாங்கங்களும் நிறுவவில்லை ஆனால் எங்களது அரசாங்கம் ஓர் ஆண்டுக்குள் நாங்கள் நெடுந்தீவில் அங்கே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு ஜார் கூட நினைத்திருக்கிறார்கள் யாரும் கேட்கவில்லை அங்கத்திய பிரதேச வாழ் மக்கள் கூட எங்களுக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கும்படி கேட்கவில்லை ஏனென்றால் நாங்கள் கூறுகிறோம் அவர்கள் நினைத்திருந்தார்கள் அங்கே எரிபொருள் நிரப்பிலையும் பெற வேண்ட ஆனால் நாங்கள் எமது அரசாங்கமானது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை நெடுந்தீவில் நிறுவி அந்த நிரப்பு நிலையங்களை கூட நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர் கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார் ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோத்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் அதை நான் கூறுகிறேன் எங்களை பார்த்து கூறுகிறார் அவர் எங்களை பதவி விலக வேண்டும் என்று அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய மக்களுக்கு நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு கொண்டிருக்கிறோம் இந்த கதையால் அந்த மாவட்ட மாணவர்களாத என்று நான் கூறிக்கொள்கிறேன் அதற்கு முதல்ல இவர் இவர் இவருகின்ற கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி கூட நிறுவ தெரியாதவர் அவருக்கு தெரியாது அயல் அவருக்கு கூட தெரியாது அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார் அவருக்கு ஒன்றை கூறுகிறோம் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி உங்களுக்கு ஜாரண்ட் கூட தெரியாது அன்று வந்து இங்கே கூறுகிறார் நான் அங்கே மலைய மக்கள் இங்கே இங்கே இன்று ஜாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் அவர் குழம்புகிறார் இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன் ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம் இனவாதத்தின் வாக்குகளை பெற்று பழக்கம் நாங்கள் இணக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காது என்று உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில் ஏனென்றால் பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார் அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார் முக புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுத தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் ஒரு சில மம நம என்று விட்டோம் அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவருடைய பழக்கம் நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம் தமிழில் கூட உங்களது முக புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம் ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள் மாறினாலும் பிரச்சனை இல்லை மாறத்தான் வேணும் என்னடா கொழும்பில் தான் இருக்கிறார் அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்தப் போகிறார்களா கேட்கிறேன் அவரிடமே ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் தமிழ் வசனம் அடைகிறார் தமிழரை உசுப்பேற்று செயற்படுகிறார் இவ்வாறு உசுப்பேற்றி உசுப்பேற்றிய தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது அவர்கள் ஒருமித்து தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டியெழுப்பிக்கின்ற வரும் அதுக்கு ஆதரவை தாருங்கள் என்று கூறிக்கொண்டு விட வருகிறேன் நன்றி வணக்கம் முகதமன் திருமாட்டுக்கு இந்த பாயிண்ட் நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன் என்னுடைய தாய்மொழி தமிழ் ஆகவே நான் தமிழில் சொல்ல விரும்புகிறேன் தொண்ணூற்று ஒன்று ஒன்று பாயிண்ட் ரெண்டாவது இசிங்கோ எவ்ரி மெம்பர் மஸ்ட் கன்ஃபைன் டுஸ்கஷன் எனக்கு இப்போ சொல்லுங்க தம்பி இளாங்குமாரன் இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக இத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்போ நிப்பாட்டி நீங்கள் நீங்கள் காதல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கொண்டு தான் இருந்த நீங்கள் சப்ஜெக்ட் சம்பந்தமாக இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமாக சப்ஜெக்ட் போய்க்கொண்டு இருக்கு நீங்கள் கதை கேட்டுறீங்களா நிப்பாட்டி நீங்களா நேற்று என்ன நிப்பாட்டி நீங்கள் நாலு நிமிஷம் நேற்று நாலு நிமிஷம் நீங்கள் என்ன நிப்பாட்டி நீங்கள் ஆனால் இன்றைக்கு வேறு நிப்பாட்டே இது இந்த இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாது முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம் தயவு செய்து அங்கால போயிருங்க உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோஷம் இருந்தால் தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம் நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி நாலு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் குழப்பி நீங்கள் உங்களுடைய கட்சிக்கு ஒரு நியாயம் என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா பதில சொல்லுங்க தயவு செய்து நான் தமிழ் நான் தமிழர் நெஞ்சில் அடி சொல்றேன் நான் தமிழர் எனக்கு இனவாதம் இல்ல நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன் ஆனா நான் தமிழர் எனக்கு பதில சொல்ல முடியுங்க பதில சொல்லுங்க நீங்க பதில சொல்லுங்க ஓ మ మ మ ప සාమాන గ గ ప గ ගෞරබ සලමතා අිරි අවර කළේ. හතාවදේ තලමයි පොන් පොන්ට කියේලිට පයින්ට් කිලින්ීමම හොන්න පොයින් පොයින්ට මේ මේ රත්තර රත්තර කිට රත්තරන් කිරිමොන මේ මෝඩේ කතා කරන්නේ හරිද පොයින්ටරක් නෑන මන්තිතුම පොයිටගන්න කවදීලක අඩිකස කෙලිට. ගරුපී සතතලිින්ගම් අන්තිතුමා ඔබතුමාගේ කාලය ආරම්භ වෙනවා විනාඩි නමෙක් කාල තිබෙනවා thank very much I, first, i would like to